3400 கோடி ரூபாய் சொத்தை தானமாக வழங்கிய நடிகர் ஜாக்கி சான், இந்த மனசு யாருக்கு வரும்? உலக புகழ்பெற்ற நடிகர்களில் ஒருவர் ஜாக்கி சான். ஆசான் ஸ்டேஷன் என்கிற பேச்சை எடுத்தாலே அதில் நம்பர் 1 இடத்தில் இருப்பவர் இவர்தான். சினிமாவிற்கு தனது உயிரையே பணயம் வைத்து நடித்துள்ளார். Karate Kid, Bruce Lee, Drunken Master, Police Story 1985ஆம் ஆண்டு பல சூப்பர் ஹிட் திரைப்படங்களை கொடுத்துள்ளார். அடுத்ததாக ஜாக்கி சான் நடிப்பில் Karate Kid 2 வெளியாகியுள்ளது. இப்படத்தில் திரையில் காண ரசிகர்கள் அனைவரும் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் நடிகர் ஜாக்கி சான் தன்னுடைய ரூபாய் 3400 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்தை ஏழை மக்களின் படிப்புகளுக்காகவும் இயற்கை பேரிடர்களுக்காகவும் நன்கொடையாகவும் கொடுத்துள்ளார் ஜாக்கி சான். இது குறித்து அவர் கூறியதாவது, தான் சிறுவயதில் ஏழ்மையில் தவித்து இருக்கிறேன். அவர்களுடைய கஷ்டம் எனக்கு நன்றாக தெரியும். உதவி செய்யும் போது அவர்கள் படும் சந்தோஷம் என்னையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தி விடுகிறது என கூறியுள்ளார். இந்த நிலையில் தகவல் வெளிவந்த நிலையில் ரசிகர்கள் பலரும் ஜாக்கி சான் அவர்களை பாராட்டி வருகிறார்கள். இது போன்ற சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.